கல்வாரி மலைதான் இயேசுக்கு முன்குறிக்கப்பட்ட இடமாகும். ஏன்னா அங்கிருந்து தான் இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்க தேவ பிள்ளைகள் நமக்கு ஆசீர்வாதம் அங்கிருந்தான் வர வேண்டும், அங்கிருந்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அங்க சங்கீதம் சொல்லுகிறான், அவர்கள் அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்த. எதை நோக்கி பார்த்து? கல்வாரிய. கல்வாரி நோக்கி பார்க்கும்போது வாழ்க்கை பிரகாசிக்கும், வேலை பிரகாசிக்கும், வியாபாரம் பிரகாசிக்கும், குடும்ப வாழ்க்கை பிரகாசிக்கும். அவர்கள் அவர் நோக்கி பார்த்து எதை பார்த்தாங்க? எதை பார்த்து பிரகாசம் அடைந்தாங்க? கல்வாரியை. கல்வாரி மலையிலே தொங்கிக் கொண்ட இயேசுவை நோக்கி பார்க்கும்போது பிரகாசம் உண்டாகும். நான் சொல்கிறேன், கல்வாரி மலை இல்லை என்றால் நமக்கு எந்த ஒரு ஆசீர்வாதம் வர வாய்ப்பே இல்லை. சொல்றாங்க, சிலுவை இல்லை என்றால் சிங்காசனம் கிடையாது. என்னது? சிலுவை இல்லை என்றால் நமக்கு சிங்காசனம் கிடையாது.